மசினகுடி பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயில் தனியார் விடுதியில் இருந்த மரவீடும் எரிந்து சேதமாகி கூடுதல்.
நந்தா, நீலகிரி மாவட்டம் மசினகுடி பகுதியில் இன்று திடீரென மூங்கில் கொத்துகள் தீப்பிடித்து இருந்ததால் வனத்துறையினர் அதை அணைக்க தீவிரமாக போராடி வருகின்றனர். குறிப்பாக மசினகுடி அருகே இருக்கக்கூடிய ஆற்றங்கரை பகுதியில் தான் இந்த மூங்கில் தொக்குகள் எரிந்த வண்ணம் உள்ளன. தொடர்ந்து தீ பல பகுதிகளுக்கு பரவி வருகிறது. குறிப்பாக இந்த தீ காரணமாக அருகில் இருந்த தனியார் விடுதிக்கு சொந்தமான உயரமான இடத்தில் கட்டப்பட்ட மர வீடும் எரிந்து முற்றிலும் சாம்பலானது. அந்த வீட்டில் யாரும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதமும் தவிர்க்கப்பட்டது. உடனே வனத்துறையினர் அங்கிருந்த தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் தெரிவி தெரிவிக்கப்பட்டு வனத்துறையினரும் சம்பவ இடத்தில் விரைந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே வனப்பகுதிகள் வறட்சியாக காணப்படுவதால் காட்டு தீ ஏற்படுவது தொடர்ந்து வருகிறது. கடந்த மாதத்தில் கூட தொரவள்ளி அருகே இன்றும் இந்த மசினகுடி ஆற்றங்கரை பகுதியில் இந்த தீ ஏற்பட்டுள்ளது. மர்ம நபர்கள் யாரோ தீ வைத்து இந்த மூங்கில் தொக்குகள் எரிந்துள்ளன. இது தொடர்பாகவும் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியிலும் தீயணைப்புத்துறையினர் மற்றும் வனத்துறையினர் தீவிரமாக வருகின்றனர்.